தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி ஆலங்குளம் வட்டாட்சியர் தொடங்கி வைத்தார். நாட்டின் 14வது தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு ஆலங்குளம் இந்திய செஞ்சிலுவை சங்கத்துடன் இணைந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கிய சைக்கிள் பேரணியை ஆலங்குளம் வட்டாட்சியர் கிருஷ்ணவேல் தலைமை தாங்கி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை கிருஷ்ணகுமாரி, இந்திய செஞ்சிலுவை சங்கம் ஆலங்குளம் செயலாளர் ரவிச்சந்திரன், ஆலங்குளம் வட்டார தேர்தல் அலுவலர் மாசாணம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த சைக்கிள் பேரணியில் ஆலங்குளம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் மகேந்திரன், நெட்டூர் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கங்காதரன், ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலக தேர்தல் உதவியாளர் ராஜேந்திரன், செஞ்சிலுவை சங்கம் துணைத் தலைவர் சாமுவேல் பிரபு, பொருளாளர் வெங்கடாசலம், நிர்வாகக் குழு உறுப்பினர் ஐசக், ஆலங்குளம் வருவாய் ஆய்வாளர் திலக், ஆலங்குளம் கிராம நிர்வாக அலுவலர் மகேஷ், கிராம நிர்வாக அலுவலக உதவியாளர் மணி மற்றும் வட்டாட்சியர் அலுவலக அலுவலர்கள் தினகரன், ஜேக்கப் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வாக்காளர்கள் வாக்களிக்கும் உரிமையை நினைவூட்டும் வகையிலும் வாக்காளர் பட்டியலில் 18 வயது நிரம்பிய புதிய வாக்காளர்களை சேர்த்தல் தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது.